பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் ஆகட்டும், கிட்னியில் இருக்கக்கூடிய கற்கள் ஆகட்டும், கரைஞ்சி வெளியே போகிறதுக்கு சரியான தீர்வு இருக்குது. சில வர்ம மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட சூரணம் இருக்குது. அதை கஷாயம் போட்டு குடித்தோம்னா நம்ம பித்தப்பை கல்லாகட்டும், கிட்னியினுடைய கற்கள் ஆகட்டும், ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தில் கரைஞ்சி வெளியே போயிடுதுங்க. அந்த கிட்னிலேயோ பித்தப்பையிலையோ இருக்கக்கூடிய கற்களுடைய சைஸை பொறுத்து எவ்வளோ கால அவகாசம்னு நம்ம சொல்லிடுறோம். இவ்வளோ நாளில் உங்களுக்கு இப்படி குணம் ஆகிடுங்கிறத உறுதி கொடுத்து நாங்கள் சிகிச்சை கொடுக்குறோங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் 6 mm இருக்குது, 6 mm வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 1லேருந்து 6 வரைக்கும். இதுக்கு 50 நாள் சிகிச்சை எடுத்தால் போதும். இதுக்கு நம்ம அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு நேரில் வந்தாலும் சரி, இல்லை அந்த ரிப்போர்ட்டை அனுப்பிவிட்டு அதுக்கு ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டாலும் சரி, இந்த நாம் கொடுக்கக்கூடிய இந்த மூலிகைகளை கஷாயம் போட்டு குடிக்கிறதன் மூலமாகவே நம்ம பித்தப்பையில் கிட்னியில் இருக்கக்கூடிய கற்கள் மட்டும் வெளியேறாமல் அந்த கல் சேர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு சத்து மாவு போல், சுண்ணாம்பு மாவு போல் படிந்திருக்கக்கூடிய அந்த படிமனையும் சேர்த்து நம்ம வெளியே கரைச்சி எடுத்துடுறோம்.